ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மீன் குழம்பு ரெசிபி தாங்க. அதுவும் சங்கரா மீன் வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்புனாலே டேஸ்ட்டு தான். அதுலேயும் இந்த சங்கரா மீனுக்குன்னு தனி ருசி இருக்குதுங்க. இந்த மீன் குழம்புக்கு மட்டும் இல்லை, வறுத்தாலுமே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்புக்கு தேவையானதெல்லாம் என்ன என்னென்னு நம்ம பார்த்துடலாம். மீனை வந்து கழுவி சுத்தம் பண்ணி இது போல் ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் புளிக்கரைசல் ஒரு கைப்பிடி எடுத்து புளிக்கரைசல் வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அதையும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்கும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூள் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்காக ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. குழம்பு தூள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். மல்லி ஜீரகம்லாம் சேர்த்து அரைச்ச தூள். அப்புறம் மீனில் வந்து இது போல் கத்தி வச்சு கோடு போட்டுக்கோங்க. நீங்கள் வறுத்தாலும் குழம்பு வச்சாலும் இது போல் கோடு போட்டு போடும்போது நல்லா உப்பு மசாலாலாம் உள்ளே இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து நான் இன்றைக்கி மண் சட்டியில் செய்ய போகிறேன். அதுவும் நல்லெண்ணெய் ஊற்றி செய்ய போகிறேன். இதே நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சங்கரா மீன் குழம்புனாலே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மண் சட்டி நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்புறம் இந்த எண்ணெயிலே மசாலா தூளை போட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். அதனால் எண்ணெயிலேருந்து மசாலா தூளை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா தூள் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துருங்க. புளி வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து நான் மாங்காய் சேர்க்க போகிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் சேர்த்துடலாம். நீங்கள் தேங்காய் ஊற்றி வைக்கிறாந்தா இந்த நேரத்திலே புளிக்கரைசல் ஊற்றிட்டு தேங்காய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் ஊற்றலை. சங்கரா மீன் குழம்பு வந்து இது போல் வச்சோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் தேங்காய் ஊற்றலை. சென்னை ஸ்டைலில் இன்றைக்கி நான் குழம்பு வச்சுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. மண் சட்டி வந்து நல்லா தண்ணி இழுக்கும், வத்துச்சுன்னா நல்லா திக்காயிடும். அதனால் நல்லா தண்ணி வச்சு இந்த குழம்போட மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. உங்களுக்கு எந்தளவுக்கு திக்னஸ் வேணும்னு பார்த்துட்டு நல்லா வற்ற விட்டுருங்க.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம வந்து மீன் சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு ரொம்ப கிளற தேவையில்லை. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு எல்லா மீனையும் சேர்த்துட்டு லைட்டாக தள்ளி விட்டுக்கோங்க. கரண்டி போட்டு கிண்டோன்னா சங்கரா மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ இது கூட நான் மாங்காய் சேர்க்க போகிறேன். மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்க்கும்போது புளிப்பான மாங்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பு இல்லாட்டினாலும் ஓரளவு புளிப்பு மாங்காய் இருக்கணும். இனிப்பு மாங்காய் சேர்த்துட்டிங்கன்னா மீன் குழம்போட டேஸ்ட்டு போயிடும். ஏன்னா மீன் குழம்போட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா புளிப்பு காரம் தான். நம்ம இனிப்பு சேர்க்கும்போது அந்த மீனோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ மாங்காய் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது. நம்ம வந்து கிளறவே வேணாம். இது மேலே கருவேப்பிலையும் கொத்தமல்லியிலையும் தூவிட்டு மூடி போட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இந்த மண் சட்டி கொ சூட்டுலேயே பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நான் எடுத்து பார்க்குறேன், குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போது நமக்கு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே வச்ச உடனே சாப்பிட்றத விட மீன் குழம்பு மட்டும் மத்தியானம் சாப்பிட்றதா காலையிலேயே குழம்பு வச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த மீன் வந்து நல்லா குழம்புல ஊறி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மத்தியானம் சாப்பாட்டோட சாப்பிட்டுட்டு நைட்டு நல்லா கல் தோசை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு சாப்பிட்றத விட கல் தோசை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சென்னை ஸ்டைலில் சங்கரா மீன் குழம்பு மாங்காய் போட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் மீன் குழம்பு ரெசிபி நிறையா வேணும்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். நிறையா வகையான மீன் குழம்பு ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.